Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் வைஷுமாக்கு என்ன ஆக்டிவிட்டி கொடுத்தனோ அதே தான் வீடியோவாக பார்க்க போகிறீங்க. ஃபைன் மோட்டார் ஆக்டிவிட்டி தான் இன்றைக்கி வந்து நான் கொடுத்தேன் பாப்பாவுக்கு. ஃபைன் மோட்டார் ஆக்டிவிட்டி அப்படின்னா அவங்களுடைய கை விரலை யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டிக்கு பேர் தான் ஃபைன் மோட்டார் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து 3 ஃபிங்கர் ஆக்டிவிட்டின்னு சொல்லலாம். ஏன்னா 3 விரலை யூஸ் பண்ணி இந்த ஆக்டிவிட்டி வந்து பண்ணணும். இந்த ஆக்டிவிட்டி நம்ம சொல்லி கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ஒரு சப்பாத்தி எடுத்து சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க சாப்பிட்றதுக்கும் எழுதுறதுக்கும் எல்லாத்துக்குமே இந்த ஆக்டிவிட்டி வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பொருளை பிடிக்கணும், க்ரிப்பாக பிடிக்கணும் அப்படின்னா கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லாத்துக்குமே பயிற்சி தான் கொடுக்கணும். ஏன்னா இவங்களுக்கு எல்லாமே தெரியும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் குழந்தைங்க. கடவுள் வந்து ஸ்பெஷல் குழந்தைங்களை எல்லாருக்குமே கொடுக்க மாட்டாங்க, ஒரு சிலருக்கு தான் கொடுப்பாங்க. நான் வந்து ரீசெண்டாக கூட சொல்லியிருப்பேன், ஸ்பெஷல் குழந்தைங்க ஒரு சிலருக்கு மட்டும்தான் கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்கள்ட்ட கொடுத்தா அவங்க வந்து சாகடிச்சு போட்டுருவாங்க. அதுக்காக தான் ஒரு ஒருத்தரையாக தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க. ரீசெண்டாக கூட எனக்கு வந்து ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. அந்த கமெண்ட் வந்து நான் பின் பண்ணி வச்சுருந்தேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து அந்த கமெண்ட் பண்ணவங்கள நல்லா போட்டு வறுத்து எடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மைதீன் தம்பி நீ கையில் கிடைச்ச உன்னை சாவடிச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லி பேர்ட் வேர்ட்ஸ் எல்லாம் கூட பேசினாங்க. என்ன பண்ணுறது, பேர்ட் வேர்டு பேசி தான் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து மக்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அப்படிப்பட்ட மக்கள் இருக்கிற இடத்துல கடவுள் வந்து தேர்ந்தெடுத்து ஒரு குழந்தைய நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய தேர்ந்தெடுக்கிற இது இருக்கு இல்லையா, கடவுள் வந்து என்றைக்குமே தப்பு பண்ண மாட்டார். அவர் வந்து எல்லாத்தையுமே சரியாக தான் செய்வார். ஓகே, இன்றைக்கி வந்து நான் இந்த ஆக்டிவிட்டி தான் பாப்பாவுக்கு வந்து கொடுத்தேன். 3 ஃபிங்கர் ஆக்டிவிட்டி. வைஷுமா வந்து ஸ்டார்டிங்கில் இந்த 3 ஃபிங்கர் யூஸ் பண்ணவே மாட்டான். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு ஸ்பூனை பிடிக்கணும் அப்படின்னா டக்குன்னு 3 விரலை கொண்டுட்டு போவா. அது மட்டும் இல்லாமல் ஒரு இது எதனா எடுக்கணும், பென்சில் பிடிக்கணும் அப்படின்னா கூட டக்குன்னு 3 விரலை எடுத்துகிட்டு போவா. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவளுக்கு கொடுக்குற பயிற்சி தான். இந்த பயிற்சி இதோட பத்தாதுங்க, இது வந்து பத்தவே பத்தாது. அதாவது தமிழனுக்கு வந்து ஒரு குணம் இருக்குது, அவன் வந்து எவ்வளோதான் எஃபர்ட் போட்டாலும் சரி போதும்னு மட்டும் நினைக்க மாட்டான். Hard work hard work hard ஒர்க்குன்றது தமிழருடைய ரத்தத்திலே இருக்குது. அது எனக்கும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா இது பத்தாது, இது பத்தாது, இன்னும் நிறைய பண்ணணும், வைஷுமாக்கு நிறைய பண்ணணும், நிறைய பண்ணி பண்ணி அவளை வந்து ஒரு நல்ல நிலைமையில கொண்டு போய் நிறுத்தணும் அப்படின்றது தான் என்னுடைய கனவாக இருக்குது. நான் இவ்வளோ வந்து மெனக்கெட்டு கனவு காண்றதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய சொந்தக்காரங்களே நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, அதாவது இந்த பிள்ளைய வந்துட்டு அனாதை ஆசிரமத்தில் விட்டுட்டு, அதாவது பார்த்துக்கிறதுக்கு இருக்கிறார் இல்லையா, அங்கே விட்டுட்டு வேற பிள்ளைய பெற்றுக்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏண்டி இந்த புள்ள இப்படி இருக்கு, அதை பார்த்தா அப்படி இருக்கான், என்னாடி இது அப்படின்னு சொன்னவங்களும் இருக்காங்க. நக்கலாக சொன்னவங்களும் இருக்காங்க. இப்படி நிறைய பேர் இருக்கிறவங்க மத்தியில் நான் வந்து எனக்குன்னு இருக்க ஒரே ஒரு குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எல்லா ஜென்மங்கள் மத்தியிலையும் வைஷுமாவை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து காட்டணும் அப்படின்றது தான் என்னுடைய லைஃப் லாங் டைம், அதாவது லாங் டைம் கோல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த லாங் டைம் கோலே என்னுடைய லைஃப் லாங் டைம் கோலே அதுதான். வைஷுமா வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து காட்டணும் அப்படின்றது. ஓகே, கண்டிப்பாக அது நடக்கும். எனக்கு வந்து ரொம்ப நம்பிக்கை அதிகம். நம்பிக்கை மட்டும் கிடையாது, விடாமுயற்சியும் தன்னம்பிக்கை தைரியம் எல்லாமே என்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக இதை நான் சாதிச்சு காட்டுவேன். அதுக்கான முயற்சி நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். முயற்சின்னா இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் வந்து நிறைய முயற்சி எடுத்துகிட்டு இருக்கேன். அது எல்லாத்தையுமே உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸ்பெஷல் குழந்தை பெற்றவங்களுடைய மனநிலை வந்து எப்பயுமே ஒரே மாதிரி இருக்காது. ரீசெண்டாக கூட ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அக்கா நீங்கள் எப்படி 15 வயசு வரைக்கும் பாப்பாவை கொண்டு வந்திருக்கீங்க, என் குழந்தைக்கு வந்து 4 வயசு தான் ஆகுது, என்னால் தாங்கிக்க முடியல, அவன் இப்படி இருக்கிறத வந்து என்னால் தாங்கிக்கவே முடியல, அவனுக்கு அடிக்கடி ஃபிக்ஸ் வருது, எனக்கு வந்து செத்தலாம் அப்படின்னு சொல்லி தோணுதுன்னு சொல்லி ரொம்பவுமே வந்து கஷ்டமாக தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்குன்னு கிடையாதுங்க, நானும் அதை எல்லாத்தையுமே தாண்டி தான் வந்திருக்கேன். நானும் பார்த்திங்கன்னா நிறைய நேரத்தில் வந்து நம்ம இருக்கவே கூடாது, இந்த பூமியில் வந்து இருக்கவே கூடாது, போதும் நம்ம வாழ்ந்தது, செத்தலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுப்பேன். நான் செத்தலான்னு சொல்லி முடிவெடுத்தா கூட பார்த்திங்கன்னா என் பிள்ளையோடைய முகம் இருக்கு இல்லையா, என் பிள்ளையோடைய சிரிப்பு இருக்கு இல்லையா, அந்த சிரிப்பு வந்து என்னை இவ்வளோ நாள் என்னை உயிரோடு வச்சிருக்கு. அது ஒரு காரணம் மட்டும் கிடையாது, நான் வாழ்கிறதுக்கு காரணமே வைஷுமா தான். வைஷுமாவுடைய சிரிப்பு, கள்ளங்கவடம் இல்லாமல் சிரிப்பு, வைஷுமாவை பார்த்தாலே சரி, நான் வந்துட்டு ஒரு விஷயத்தை நினச்சி வீட்டில் நடக்கிற பிரச்சனையை நினச்சி அழுகிறேன் அப்படின்னா அடுத்த நிமிஷம் வைஷுமாவை பார்த்தா போதும், எனக்கு வந்து அது இல்லாமல் போயிடும். வைஷுமா வந்து நான் அழுதேன்னா இப்போல்லாம், முன்னெல்லாம் இல்லை, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வைஷுமா என் கண்ணை தட்டு தட்டு பார்க்குறா. அந்த அளவுக்கு வந்து அவளுக்கு தெரியுது, அம்மா அழுகிறா அப்படின்றதே அவளுக்கு வந்து தெரியுது. நான் வந்து கோவமாக திட்டினாலும் சரி, நான் வந்து சேடாக இருந்தாலும் சரி, என்னுடைய எல்லாத்தையுமே வந்து வைஷுமா புரிஞ்சுக்கிறா. அம்மா வந்து கோவமாக இருக்கா, அப்போ வந்து நாம் எப்படி இருக்கணும், அம்மா வந்து ஹாப்பியாக இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறா. அது வந்து இந்த அளவுக்கு வைஷுமா புரிஞ்சிருக்கிறா அப்படின்னும் போது எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நான் இன்னும் போக வேண்டிய பாதை நிறையா இருக்குது.
நான் வந்து அடைய வேண்டிய இலக்கு அதிகமாக இருக்குது. ஆனால் என்னுடைய பாதையில் நிறைய வந்து கரடு முரடு முள் எல்லாமே இருக்க தான் செய்யுது. வாழ்க்கைன்னா பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து கரெக்டாக அமைஞ்சிராது. அப்படி கரெக்டாக அமைஞ்சவங்களே வந்து அவங்களுடைய வாழ்க்கையை சரியாக கொண்டு போகிறது கிடையாது. ஆனால் எனக்கு வந்து நிறையா மேடு பள்ளம் முள் எல்லாமே இருந்தாலுமே அதை வந்து நல்லபடியாக கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக நான் வந்து என் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போயிட்டுருக்கேன். நான் வந்துட்டு இந்த கொண்டு போகிற இந்த விஷயத்த கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிப்பேன், ஓகேவா? நான் வந்து வெற்றி பாதையை தொட்டதுமே கண்டிப்பாக அது நான் எப்படி இதை கடந்து வந்தேன், நான் எவ்வளோ ஸ்ட்ரகிள்லேருந்து நான் வந்து இதை கடந்து வந்தேன், நான் வந்து வைஷ்மா வச்சுக்கிட்டு ஒரு ஒரு நிமிஷமும் என்னுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணத்தையுமே நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிப்பேன். ஏன்னா அப்போ தான் இன்னும் நிறைய ஸ்பெஷல் சைல்டுடைய பேரண்ட்ஸ் இருக்கீங்க, உங்கள் எல்லாருக்குமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சே, நாம்பளே வந்து இவ்வளோ ஒரு இதில் இருக்கோம், ஆனால் சிஸ்டர் வந்து இவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் இவ்வளோ பிரச்சனையில் இருந்தாலும் எல்லாத்துலேயுமிருந்து மீண்டு இவ்வளோ ஒரு வெற்றியை தொட்டிருக்காங்கன்னா நம்மளால் முடியாதா, நம்மளால் கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளவும் வந்து ஒரு நம்பிக்கை பிறக்கும், ஒரு தைரியம் பிறக்கும், ஒரு மோட்டிவேஷ்னல். என்னுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மோட்டிவேஷ்னலாக இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய முழுக்க முழுக்க ஆசை. ஏன்னா வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே இருக்காது, ஜஸ்ட் ஏதோ ஒரு இதுக்காக பார்த்தீங்கன்னா சாகணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து போவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு மத்தியில் என்னுடைய வீடியோ கண்ணில் பட்டுச்சுன்னு வச்சுக்கிங்களேன், ச்சே இவங்கெல்லாம் இவ்வளோ பாடுலையும் இவ்வளோ கஷ்டத்துலேயும் ஒருவேளை சாப்பாடு கூட அவங்களால ஒழுங்காக சாப்பிட முடியாது. அப்படி இருக்கும்போது கூட அவங்க வந்து இந்த பூமியில் உயிர் வாழணும்னு நினைக்கிறாங்க. நம்மளுக்கு எந்த கஷ்டமுமே இல்லை, நாம் ஏன் சாகணும் அப்படின்ற ஒரு முடிவெடுப்பாங்க இல்லையா? அதுக்காக தான் நான் சொல்கிறது. இது வந்து முழுக்க முழுக்க மோட்டிவேஷ்னல் சேனல், மோட்டிவேஷ்னல் வீடியோன்னு சொல்லி இவ்வளோ நேரம் நான் பேசுனது எதையுமே நான் ப்ரிப்பேர் பண்ணலை. என் மண்டையில் என்ன தோணுச்சோ அது எல்லாத்தையுமே இன்றைக்கி இந்த வீடியோவில் பேசி முடிச்சிருக்கேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்கலைனாலும் சரி, நான் வந்துட்டு ஒரு வீடியோ தினமும் ஒரு வீடியோ போடணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். வைஷுமாக்கு வந்துட்டு ஆக்டிவிட்டி இதை தான் கொடுத்தேன். இன்றைக்கி என்ன ஆக்டிவிட்டி கொடுத்தேனோ அதை தான் நான் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு வந்து என் வீடியோ பிடிக்கும், நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க. சப்போர்ட் பண்ணுறவங்கள நான் எதுவும் சொல்லலை, சப்போர்ட் பண்ணாதவங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். பிடிச்சாலும் பிடிக்கலைனாலும், உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலைனாலும் நான் இப்படி தான், என்னுடைய லைஃப் ஸ்டைல் இதுதான், என்னுடைய வீடியோ இதுதான். பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலையா நிறைய சேனல்ஸ் இருக்குது, நிறைய அவுத்து போட்டு ஆடுற சேனல்ஸ் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் போய் பாருங்கள், அவங்கள சப்போர்ட் பண்ணுங்கள். ஒன்றும் தப்பே கிடையாது இல்லையா? அவங்கவுங்க கண்ணு, அவங்க எதை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ பார்க்கறது உங்களுடைய இஷ்டம்.
ஓகே, இன்றைக்கி என் மண்டையில் என்னென்ன தோணுச்சோ அது எல்லாத்தையுமே பேசிட்டேன்னு சொன்னேன் இல்லையா? இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். <laughs> திரும்ப திரும்ப பி பாசிட்டிவ் சொல்கிறேன். Tata, bye bye.